Chikku bukku stories.
Samathuvapuram அப்படின்ற ஒரு ஊர்ல ரெண்டு தரப்பின மக்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒன்னு மீனவ மக்கள், இன்னொன்னு விவசாய மக்கள். ஒரு நாள் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய குளத்துக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய சண்டை ஒண்ணு நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சண்டை யாருக்கு பாத்தீங்கன்னா விவசாய மக்களுக்கும் மீனவ மக்களுக்கும் தான்.
எல்லாரும் கேளுங்க, இந்த வாரெல்லாம் சரியா மழையே பெய்யல. எங்களோட விவசாய நிலமெல்லாம் காஞ்சு போய் கிடக்குது. இந்த குளத்துல இருக்கக்கூடிய தண்ணி எங்க விவசாய நிலத்துக்கு தான் வரணும். ஏன்னா நாங்க விவசாயம் பண்றோம், புரிஞ்சுதா?
முத்தையா சொல்றத பார்த்து கோவமான சின்னையா முத்தையாவை பார்த்து இப்படி சொன்னான்.
அப்படின்னா நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வலை போட்டு மீன் பிடிச்சு எங்க குடும்பத்தை நடத்திட்டு இருக்கோம். இதுல இருக்கிற தண்ணியெல்லாம் நீங்களே வயலுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த குளத்துல தண்ணி இருக்காது. மீனும் கொஞ்சம் கொஞ்சமா அரிஞ்சு போயிரும். அதுக்கப்புறம் எங்களோட வாழ்வாதாரத்துக்கு நாங்க என்ன பண்றது? அதனால இந்த குளத்துல இருந்து நீங்க ஒரு சொட்டு தண்ணிய கூட எடுக்க முடியாது. நாங்க விட மாட்டோம்.
அப்படின்னு முத்தையாவும் சின்னையாவும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. உடனே முத்தையாவுடைய மனைவி லட்சுமி முத்தையாவை பார்த்து இப்படி சொன்னாங்க.
ஏங்க, நமக்கும் நம்மோட குழந்தைகளுக்கும் சாப்பாடு இல்லாம போகுது. தயவு செய்து சண்டை போடாம பொறுமையா பேசி இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வாங்க.
உடனே சின்னையாவுடைய தங்கச்சி பூங்கோதையும் சின்னையாவை பார்த்து இப்படி சொன்னாங்க.
அண்ணா, நம்மளும் வறுமையில தான் இருக்கோம். இந்த சண்டை கண்டிப்பா ஒரு தீர்வை கொடுக்காது. அதனால எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க.
ஆனா இது எதையுமே காதுல வாங்கிக்காம மீனவ மக்களும் விவசாய மக்களும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல இந்த சண்டைய பார்த்து வந்த ஊர் தலைவர் அங்க நின்னுட்டு இருந்த மக்களை பார்த்து இப்படி சொன்னாரு.
அட நிறுத்துங்கப்பா, போதும். இப்படி மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தா இந்த ஊரே பிளவுபடும். அதுக்கப்புறம் நம்ம யாரும் இந்த ஊர்ல நிம்மதியா வாழவே முடியாது. பல வருஷமா தொடர்ந்து வர இந்த ஊர் பிரச்சனை சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வந்தாகணும். ஊர் தலைவரான நான் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியல. அதனால இந்த ஊர் பிரச்சனைய உடனடியா மகாராஜாவோட காதுக்கு கொண்டு போய் ஆகணும். அவரால தான் நம்ம எல்லாருக்கும் சரியான தீர்ப்ப கொடுக்க முடியும். அதனால இந்த பிரச்சனைய ஊர் தலைவரான நானு மகாராஜாவினுடைய காதுக்கு கொண்டு போறேன்.
அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் மகாராஜாவை பார்க்க கிளம்பிட்டாங்க.
மகாராஜா, தங்களைக் காண ஊர் மக்கள் எல்லோரும் ஒரு பெரிய பிரச்சனையோட வந்துள்ளார்கள்.
மக்கள் அனைவரையும் உள்ளே வரச் சொல்லுங்கள். வந்துள்ள அனைவருக்கும் நிச்சயமாக நியாயம் கிடைக்கும்.
உடனே அரண்மனைக்குள்ளே மீனவர்கள்ல இருந்து ஒருவரையும் விவசாயில இருந்து ஒருவரையும் ஊர் தலைவர் அப்படின்னு மூன்று பேர் மட்டுமே அரண்மனைக்குள்ள அனுமதிக்கப்பட்டு உள்ள வந்தாங்க.
வணக்கம் மகாராஜா. நாங்கள் சமத்துவபுரம் ஊரைச் சேர்ந்தவர்கள். என் பெயர் மாணிக்கம். நான் சமத்துவபுர ஊரின் தலைவர். பல நாட்களாக எங்கள் ஊரில் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை நிலவி வருகிறது. அதை தங்கள்தான் தீர்த்து வைக்கும்படி தங்களை காண வந்துள்ளோம்.
ம், சொல்லுங்கள், என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்னிடம் தெளிவாக சொல்லுங்கள்.
மகாராஜா, நான் ஒரு விவசாயி. எங்கள் மக்கள் விவசாயம் செய்ய போதுமான மழை வராத காரணத்தால் பக்கத்தில் உள்ள குளத்து தண்ணீரை பயன்படுத்தி நாங்கள் விவசாயம் செய்ய நீங்கள்தான் எங்களுக்கு அனுமதி தர வேண்டும். ஆனால் இந்த மக்கள் குளத்து தண்ணீரை தர அனுமதி மறுக்கிறார்கள். அதனால் எங்கள் வயல்கள் எல்லாம் வறண்டு போய் நாங்கள் சாப்பாட்டிற்கு வழியில்லாமல் தவிர்க்கிறோம்.
உடனே சின்னையாவும் பதிலுக்கு மகாராஜாவை பார்த்து இப்படி சொன்னான்.
மகாராஜா, எங்களுக்கு அந்த குளத்தை நம்பிதான் வாழ்வாதாரமே உள்ளது. நாங்கள் மீனவர்கள். அந்த குளத்தில் உள்ள மீன்களை வலை போட்டு பிடித்துதான் ஒரு இருபது முப்பது குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வயலுக்கு எங்களிடம் உள்ள குளத்துத் தண்ணீரை நாங்கள் கொடுத்தோம் என்றால் குளத்தில் உள்ள தண்ணீர்கள் குறையும். மீன்களும் தண்ணீர் இல்லாமல் அழிந்து போகும். அதனால் எங்கள் வாழ்வாதாரம் முடங்கிவிடும். எங்கள் வாழ்க்கையே இந்த குளத்தை நம்பிதான் உள்ளது மகாராஜா.
இது ஒருத்தர் தவறு இல்லை அரசே. இரு தரப்பினருக்கும் வாழ்வு சார்ந்த பிரச்சனையாக உள்ளது இந்த பிரச்சனை.
நீங்கள் வழங்கக்கூடிய இந்த தீர்ப்பில் இருவரையும் காப்பாற்றும் தீர்வு இருக்க வேண்டும் அரசே.
உடனே ராஜா பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசிச்சு இப்படி சொன்னாரு.
அனைவரும் கேளுங்கள். இது கோபத்தால் உடனடியாக தீர்க்க வேண்டிய பிரச்சனை இல்லை. நான் களத்திற்கு வந்து நேரில் பார்த்துதான் முடிவு செய்ய முடியும்.
அப்படின்னு மகாராஜா சொன்ன உடனே அங்கிருந்த எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு திரும்பி போனாங்க. மகாராஜா சொன்னது மாதிரியே சமத்துவபுரம் ஊருக்கு விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றத தெரிஞ்சுக்க நேர்ல பார்த்து ஆய்வு பண்றதுக்கு களத்துக்கே வந்தாரு மகாராஜா.
இந்த குளத்தில் தண்ணீர் எப்பொழுது அதிகம் இருக்கும்?
மழைக்காலத்தில் இந்த குளத்தில் தண்ணீர் அதிக அளவு காணப்படும் அரசே.
அப்படியானால் கோடை காலத்தில்?
கோடை காலத்தில் இந்த குளத்தில் தண்ணீர் எல்லாம் குறைந்து போய்விடும் அரசே.
அந்த நேரத்தில் எங்களின் வயல்கள் எல்லாம் தண்ணீர் இல்லாமல் பாழாய் போகும் அரசே.
அந்த கோடை காலத்தில் குளத்தில் அதிகளவு தண்ணீர் இல்லாததால் இந்த குளத்தில் மீன்கள் எதுவும் வாழாமல் எங்கள் மீனவர்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும் அரசே.
ம், பிரச்சனை தண்ணீரில் இல்லை. அந்த தண்ணீரை நாம் எப்படி பகிர்ந்து கொள்கிறோம் என்பதில் தான் உள்ளது.
அப்படின்னு சொல்லிட்டு மகாராஜா தீர்ப்பு சொல்றதுக்காக ஊர் மக்கள் எல்லாரையும் அரண்மனைக்கு வர சொல்லிட்டு மகாராஜாவும் அந்த இடத்தை விட்டு கிளம்பி அரண்மனைக்கு போனாரு. மகாராஜாவோட தீர்ப்புக்காக அரண்மனைக்குள்ளே ஊர் மக்கள் எல்லோரும் கூடியிருந்தாங்க.
மக்கள் அனைவரும் கேளுங்கள், இதுதான் என் தீர்ப்பு. பொதுவாக மழைக்காலத்தில் குளத்தில் தண்ணீர்கள் அதிக அளவில் காணப்படும். அந்த நேரத்தில் ஒரு கால்வாய் அமைத்து குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை அந்த கால்வாய் வழியாக வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். அந்த நேரத்தில் மீனவர்களுக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது, விவசாயிகளுக்கும் தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. அதேபோல மழைக்காலத்தில் மழை நீரை சேமிக்கும் திட்டத்தையும் நாம் செய்ய தவறக்கூடாது.
மகாராஜா, மேலும் ஒரு சிறிய தடுப்பணை கட்டி தண்ணீரை சேமிக்க ஏற்பாடு பண்ணலாம்.
சரியாக சொன்னீர்கள் மந்திரியாரே. இந்த தடுப்பணை கட்டக்கூடிய செலவையும் மழைநீர் சேமிக்கும் திட்டத்தின் செலவையும் இந்த அரசே முன்னின்று நடத்தி வைக்கும். அதேபோல கோடைக்காலத்தில் குளத்தில உள்ள தண்ணீர் முழுவதும் மீன்களுக்கே போய் சேர வேண்டும். யாரும் அதிகமாக குளத்தில் உள்ள தண்ணீரை பயன்படுத்தக்கூடாது. அந்த குளத்தை மீன்பிடிக்க மட்டுமே பயன்படுத்தினால் போதும். கோடை காலத்தில் விவசாயத்திற்கும் அந்த குளத்தில் உள்ள தண்ணீரை பயன்படுத்தக்கூடாது. மாறாக நம் மழைநீர் சேமிப்பு திட்டத்தில் சேமித்து வைத்த அந்த தண்ணீரையே கோடை காலத்தில் வயல்வெளிகளுக்கு பயன்படுத்த வேண்டும்.
அப்படியானால் மழை காலத்தைப் போல கோடை காலத்திலும் எங்கள் வயல்வெளிகள் பசுமையா மாறும்.
அப்படின்னு சொல்லி முத்தையா சந்தோஷப்பட்டு மகாராஜாவுக்கு நன்றி சொன்னான். உடனே பக்கத்துல இருந்த சின்னையாவும் மகாராஜாவை பார்த்து இப்படி சொன்னான்.
இந்த மழைநீர் சேகரிக்கும் திட்டத்தின் மூலம் எங்களின் குளம் பாதுகாக்கப்படும். அதனால் மீனவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. மீனவர்களுக்கு மகாராஜா நீதி வழங்கிவிட்டார்.
அப்படின்னு எல்லோரும் மகாராஜாவுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. குழந்தைகளா, இந்த கதையில இருக்கக்கூடிய உண்மையான நீதி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தீர்ப்பு வழங்கும்போது ஒருவரை காப்பாற்றி மற்றொருவரை தோற்கடிப்பதல்ல உண்மையான தீர்ப்பு. இருவர் மேலும் நியாயம் உள்ளது என்று தெரிந்த பின் இருவரையும் எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று தீர்ப்பளிப்பதுதான் உண்மையான தீர்ப்பு. செல்லங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, மறக்காம நம்மளோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.